தேவனுடைய மனிதன் இது கர்த்தர் உண்டு பண்ணுகிற நாள் என்றும் இதுல நாம் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று ஒரு அழைப்பையும் கொடுக்கிறார். என்ன நாளா இருக்கும்? என்ன நாளா இருந்திருக்கும்? இந்த வார்த்தைகளை சொல்லுகிறவர் சங்கீதக்காரனாகிய தாவீது. 118ல தாவீது எப்படி சொல்றாருன்னு கொஞ்சம் கவனிங்க. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதுல மகிழ்ந்து இருக்க கடவுன்றார். என்ன நாளா இருக்கும்? தாவீது கல்யாண நாளா? தாவீது கல்யாண நாளா? சரி, தாவீதுக்கு பிறந்த நாள் வந்துருச்சா? தாவீதுக்கு பிறந்த நாள் வந்துச்சா? இல்ல. சரி, தாவீது ராஜாவாயிட்டாரு, அந்த நாளா இருக்குமோ? பதவி ஏற்கிற நாள் ஒருவேளை அந்த நாளுக்கான இருக்குமோ? நான் ஏற்கனவே உங்களிடத்தில் சொன்னேன் பிரியமானவர்களே, every day, every day has been created by our creator alone. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உண்டு பண்ணின நாள் தான். ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் தான் உண்டு பண்ணுகிறார். ஏன் இந்த மனிதன் இவ்விடத்துல இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதுல நாம் மகிழ்ந்து இருக்க கடவோம் என்று சொல்லுகிறாருங்க. தாவீது எருசலேமிலே மீண்டும் அவர் வந்தபோது, எருசலேமுக்குள்ளாக அவர் வந்தபோது, அவர் அந்த நாளை கர்த்தர் தனக்கு கொடுத்த நாளாகவும், அந்த நாளில் அவர் சந்தோஷமா இருந்ததுனால, என்னை கர்த்தர் இந்த எருசலேமுக்குள்ள கொண்டு வந்துட்டாரு அப்படி சொல்லி அவர் சந்தோஷப்பட்டதுனால இந்த நாள்ல அங்க இருந்த எல்லார்கிட்டையும் சொல்றாரு, இந்த நாள்ல நம்ம சந்தோஷமா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம். I was wandering in the wilderness. I was in a small cave and a gigantic cave. But today God brought me into this city to live forever here. என்றென்றைக்கு இந்த எருசலேமிலே நான் வாழும்படி கர்த்தர் இன்றைக்கு என்னை கொண்டு வந்திருக்கிறார். இதுக்கு முன்பு நான் மலைகளிலே, சின்ன குகைகளிலே, பெரிய குகைகளிலே, மகைகளிலே, தாழ்ச்சிகளிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன், ஓடி ஒளிந்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு கர்த்தர் இந்த எருசலேமிலே என்னை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இது கர்த்தர் உண்டு பண்ணினால் இதில் நான் மகிழ்ச்சியா இருக்க கடவுன்றார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில கடந்த கால ஜீவியத்துல உங்களுக்கு அலைகிற அனுபவங்கள் இருந்திருக்குமானால், உங்களுடைய ஜீவியங்களை விடுதலை பெறாத நாட்கள் இருந்திருக்குமானால், கடந்த நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில சுகம் பெறாத நாட்களாக இருக்கும் என்றால், இன்றைய நாளை விசேஷித்துக் கொள்ளுங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இன்றைக்கே விடுதலை, இன்றைக்கே ரட்சிப்பு, இன்றைக்கே ஆசீர்வாதம், இன்றைக்கே சுகபலன், ஆரோக்கியம். குகையிலேயோ பள்ளத்தாக்குலேயோ மலையிலேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தார். இந்த நாள் அவர் சொன்ன அந்த நாள்ல எருசலேமுக்கு வந்தோடனே அப்படி தாங்குன்னா மகிழ்ச்சி, ஆனந்த கண்ணீர், அளவில்லாத பேரின்பம். நமக்கு ஆசை இருக்கும், என் நாள் என்றைக்கு மாறுமோ, எனக்கு என்னைக்கு தான் அந்த நாள் வரப்போதோ. நீங்கள் விசுவாசித்தால் இன்றைக்கு அந்த நாள்.